வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. அன்பு குழந்தைகளே, நாம் தினம் ஒரு கதையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இன்று தேசபக்தியின் முக்கியத்துவத்தை விளக்கும் தேசம் காத்தல் செய் என்ற மகாகவி பாரதியின் ஆத்திச்சூடியை செயல்படுத்தும் விதத்திலே நாம் செயல்பட வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகின்ற ஒரு அருமையான ஒரு கதையை, தேசபக்தி கதையை நாம் பார்க்க இருக்கிறோம். 1965ஆம் ஆண்டு பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி இந்தியாவிற்கு தலைமையேற்றிருந்த சமயத்திலே அவர்தான் நமக்கு ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்ற கோஷத்தை நமக்கு தந்தவர். அவர் இருக்கும்போது காஷ்மீரை கைப்பற்ற வேண்டும் என்று பாகிஸ்தான் வாலாட்டி பார்த்தது. அது காஷ்மீருக்காக நடந்த அந்த போரில் பாகிஸ்தான் வெகுவாக முன்னேறி கொண்டிருக்க காஷ்மீருக்கு பாரத இராணுவ உதவி அவசரமாக தேவைப்பட்டது. தலைநகர் டெல்லி இராணுவ தலைமையகத்திலிருந்து ஸ்ரீநகர் நமது இந்திய இராணுவத்திற்கு ஒரு செய்தி வந்தது, அவசர செய்தி. அது என்னன்னா, போரில் ஸ்ரீநகர் வீழ்ந்தாலும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் எக்காரணம் கொண்டும் ஸ்ரீநகர் விமான நிலையம் மாத்திரம், ஸ்ரீநகர் வந்து காஷ்மீரின் தலைநகரம், ஜம்மு காஷ்மீரின் தலைநகரம் ஸ்ரீநகர், ஸ்ரீநகர் விமான நிலையம் மாத்திரம் எதிரிகள் வசப்பட்டு விடக்கூடாது. நாங்கள் இங்கிருந்து இராணுவ துருப்புக்களை விமானங்களில் அனுப்பி வைக்கிறோம், ஆனால் ஸ்ரீநகரிலிருந்து எப்படியாவது அவற்றை பெற்றுக்கொள்வதற்கு ஸ்ரீநகர் விமான நிலையத்தை தயார்படுத்துங்கள் அப்படின்னு அந்த செய்தி வந்தது. ஆனால் ஸ்ரீநகரில் நிலைமை எப்படின்னா, அவங்க சொன்னாங்க, ஸ்ரீநகரில் என்ன பதில் சொன்னாங்கன்னா, இங்கே எங்கு பார்த்தாலும் கடுமையான பனிப்பொழிவு, விமான நிலையத்தில் ரத்தம் உறைகிற அளவிற்கு கடுமையான பனிப்பொழிவு, பனிமழை, இதன் ஓடுதளத்தில் விமானங்கள் தரையிறங்குவது என்பது இயலாத காரியம் மட்டுமல்ல, கடினமானது என்று பதில் அனுப்பியது. உடனே டெல்லி என்ன சொன்னது, டெல்லி இராணுவ தலைமையகம் சொன்னது, தற்காலிக பணியாளர்கள் எவ்வளவு பேர் வேண்டுமானாலும் எவ்வளவு ஊதியத்தில் வேண்டுமானாலும் நியமித்துக் கொள்ளுங்கள், விமான நிலையம் மட்டும் ரொம்ப முக்கியம், தகுந்த நடவடிக்கை உடனே எடுக்கவும் என்று பதில் உத்தரவிட்டது. அவங்க இங்கே ஸ்ரீநகரில் இருக்கிற இராணுவ முகாமில் நினைச்சாங்க, இங்கே வேலைக்கு ஆட்கள் கிடைக்கவில்லை, கிடைக்காது அப்படின்னு நினச்சி உடனே அவங்க ஸ்ரீநகர்ல இருந்து பதில் கொடுத்தாங்க. அப்போதான் ஸ்ரீநகர் இராணுவ தலைமையகத்தின் கவனத்திற்கு ஒரு ஞாபகம் வந்தது. ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தின் இயக்கம் இருக்கிற இடத்துக்கு போய் பார்ப்போமே, அவங்க உதவியை கேட்போமே அப்படின்னு ஒரு நினைப்பு வந்தது. அப்போ நேரம் என்னன்னா நள்ளிரவு 11 மணி. உடனே தொலைபேசியை சுழற்றுறாங்க. உடனே ஒரு இராணுவ ஜீப் வந்து கிளம்பி ஸ்ரீநகரில் இருக்கிற ராஷ்டிரிய சுயம் சேவக் அலுவலகத்துக்கு வாசலில் போய் நின்றது. அதிலிருந்து இறங்கி உயர் அதிகாரிகள் அந்த RSS அலுவலகத்துக்குள்ளே நுழைஞ்சாங்க. உள்ளே வந்து அங்கே இளைஞர்கள் இருந்தாங்க. அவர் CM Premnath எட்டோக்ரா, அர்ஜுன் ஆகியோர் அங்கிருந்தனர். அவர்களிடம் இராணுவ அதிகாரிகள் நிலைமையை விளக்கி, அவர்களால் விமான நிலைய பனிப்பொழிவை அகற்ற உதவ முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அர்ஜுன் சொன்னார், நிச்சயமாக, உங்களுக்கு உதவி செய்ய எத்தனை பேர் வேண்டும் என்று கேட்டார்கள். அதிகாரி, குறைந்தபட்சம் ஒரு 50-60 பேராவது இருந்தால் தான் அங்கே வந்து சுத்தம் பண்ண முடியும், பனிப்பொழிவை நீக்க முடியும். 3-4 மணி நேரத்திற்குள் அந்த பனிப்பொழிவை நீக்கி விமான ஓடுதளத்தை தயார் நிலையில் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாப்புல. உடனே 60 பேரா, நாங்கள் 600 பேரை தருகிறோம் அப்படின்னு சொன்னாராம் அர்ஜுன். உடனே அதிகாரிகள் அதிர்ந்து போயிட்டாங்க. இந்த நள்ளிரவில் அத்தனை பேர் உங்களால் தர இயலுமா என்று ஆச்சரியமாக கேட்டானார். உடனே அர்ஜுன் பணிவோடு, ஐயா, நீங்கள் எங்கே அங்கு கொண்டு செல்ல வாகன வசதிகளை மட்டும் ஏற்பாடு செய்யுங்கள், நாங்கள் இன்னும் 45 நிமிடங்களில் தயாராக இருப்போம் என்று கூறினார். என்ன ஒரு அர்ப்பணிப்பு சேவை ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்திற்கு என்பதை அந்த அதிகாரி கண்டு வியந்தார். அடுத்த அரை மணி நேரத்தில் 600 சுயம் சேவகர்கள் அங்கே ஒரு இராணுவம் என அணிவகுத்தனர். இராணுவ அதிகாரி, பனிப்பொழிவு நீக்கும் பணி ஆரம்பமாகிவிட்டது, நீங்கள் எந்த நேரத்திலும் இராணுவ விமானங்களை இங்கே அனுப்பலாம், தயார் நிலையில் உள்ளோம் அப்படின்னு டெல்லிக்கு தகவல் அனுப்பினார். டெல்லிக்கு ஒரே ஆச்சரியம், டெல்லி தலைமையகத்துக்கு தயார் நிலையா, அதற்குள் எப்படி இவ்வளவு வேலையாட்கள் உங்களுக்கு கிடைத்தார்கள் அப்படின்னார். அதெல்லாம் ஒன்றும் விஷயம் இல்லை, 60 பேர் அல்ல 600 பேர். அவர்கள் வந்து வேலைக்காரர்கள் அல்ல, ராஷ்டிரிய சுயம் சேவகர்கள், அதனுடைய உறுப்பினர்கள் என பதில் தந்தார். அன்று இரவு முழுவதும் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்தினர் கடுமையாக கடமையாற்றி கொண்டிருந்தனர். மறுநாள் அக்டோபர் 27 329 சீக்கிய இராணுவ வீரர்களை சுமந்து கொண்டு பாரத இராணுவ விமானம் ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் தரையிறங்கியது. ஒன்றல்ல இரண்டல்ல, 8 விமானங்கள் அடுத்தடுத்து தரையிறங்கின. அத்தனை இராணுவ வீரர்களும் ஆயுதங்களோடு இறங்க RSS தொண்டர்கள் உதவி செய்தார்கள். போர் தளவாடங்களை அதன் நிலைகளில் நிறுவவும் உதவினார்கள். விமான நிலையம் எதிரிகள் பிடியில் சிக்காமல் காப்பாற்றப்பட்டதோடு இராணுவ வீரர்களின் ஓய்வு நேர இடைவெளிகளையும் சுயம் சேவகர்கள் தங்களின் சேவையினால் நிரப்பினார்கள். இந்த கதையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒரு விஷயம் இருக்கு. அந்த நேரம் வந்து இரவு நேரம், கடுமையான பனிப்பொழிவு, அகற்ற வேண்டியதோ உறைபனியை. இவ்வளவு கடினமான பணியை எந்த நேரத்திலும் எதிரிகள் விமானம் தாக்கலாம், அந்த ஒரு போர் சூழல் இருந்தாலும் உயிரை பொருட்படுத்தாது நம் தேசத்தின் இராணுவத்திற்கு உதவ வேண்டும் என்று பாடுபட்ட அந்த சுயம் சேவகர்களை நாம் என்றும் நினைவு கொள்வோம். அதுபோலவே நாமும் நம் தேசத்திற்கு ஒரு இக்கட்டான சூழல் வரும்போது நம்மாலான உதவிகளை செய்வோம், தேசத்தின் பக்கம் நிற்போம். இன்று நம்மிடையே பயங்கரவாதத்தை பரப்பி வருகின்ற அந்நிய சக்திகளை முறியடிக்க பாரதம் முயன்று வருகிறது. இந்த நிலையிலே நாம் அனைவரும் மனப்பூர்வமாக நமது தேசத்துடன் ஒத்துழைக்க வேண்டும். அதுதான் நாம் இந்த பாரத தேசத்திற்கு செய்யும் கடமை. வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய் ஹிந்த்.